प्राणप्रतिष्ठार्थे विनियोगः।
பாருங்க, இங்க நவநீத கிருஷ்ணர் கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஒரு நிமிஷத்துல ஊத்திடுவாங்க தண்ணி. பார்க்கலாம். எல்லாருமே லைவ்ல பாருங்க. இங்க நவநீத கிருஷ்ணர் கோவில் அரியலூர் கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. தண்ணி ஊத்த போறாங்க பாருங்க எல்லாரும்.
தேவி பாலார்பூர்ணா பவதி சுகோதரி பிராணசக்தி பிராணா ஆம் ஹ்ரீம் ரோம் ரோம் ஹ்ரீம் அஸ்மின் கும்பே பிராணான் பிரதிஷ்டாபயாமி.
விமானே ஜீவன் பிரதிஷ்டாபயாமி. சர்வேந்திரியாணி புத்தியகங்கார சித்த பிரத்யுத்தேஜோ வாயு ஆகாச சப்தஸ்பர்ஷ ரூபரசகந்த சக்ஷுஸ்ரோத்ர ஜிஹ்வா கிராணபாத பிராண பிராண.
நவநீத கிருஷ்ணர் கோவில் அரியலூர் கும்பாபிஷேகம் நடைபெற போது தண்ணி ஊத்த போறாங்க.
புனரஸ்மாசு சக்ஷு புனః பிராண வியானோ தேஹி
லோகஸ்ய மசூர்யவச்சனதே மனமதே மிருஜான ஸ்வஸ்தி ஆவாகிதோ பவ
ஸ்தாபிதோ பவ சந்நிஹிதோ பவ சந்நிருத்தோ பவ அவகுண்டிதோ பவ துமுகி பவ தரிசிதோ பவ தேன்வி பவ வரதோ பவ பிரசன்னோ பவ பிரசீத பிரசீத தத்பிரதிஷ்டாं கிருஹாண கிருஹாண மாம் ரக்ஷ ரக்ஷ சுவாமி சர்வஜகன்னாத பூஜாவதானகம்.
இதோ தண்ணி ஊத்த போறாங்க கும்பாபிஷேகத்துக்கு. இந்த பார்க்கலாம், எல்லாரும் நேரலையா பாருங்க.
பிராண பிரதிஷ்டாபனகாலே நாரிகேல கண்ட
கதலீபலம் நிவேதயாமி. கதலீபலம் நிவேதயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி.
விஷ்ணோமிதம் வீர்யாணி பிரபோதஞ்ச பார்த்திவனமே ரஜாகம் சுயமஸ்தகாகிருத்தரகம் சுதஸ்தம சக்கரமான ஸ்ரேரோரு
பாருங்க, நம்ம பக்கத்துலயே வந்துட்டோம். நல்லா கிளியரா தெரியும் இருக்கேன். நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. பாருங்க, கூட்டம்லாம் சரியான கூட்டம்.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி
தன்னோ விஷ்ணுः பிரச்சோதயாத்.
ஓம் தாமோதராய வித்மகே ருக்மிணி வல்லபாய தீமகி
தன்னः கிருஷ்ணः பிரச்சோதயாத்.
ஸ்ரீ ஜாதஸ்யாமృజాதஸ்யம் வயோஜனதிருப்த்யோ ததாதி.
அரியலூர் கிருஷ்ணர் கோவிலுங்க கும்பாபிஷேகம். இதோ நேரலையா பாருங்க.
கரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம்
ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ.
ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
தேவி தேவி வசுந்தரா தேவி வாசகி
चक्षुर्मणः
ஓம்
கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் நேரடியா பாருங்க.
தனுத்தராயே வித்மகே சர்வசித்யை தீமஹி.
நேரலையா வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. பக்கத்துலயே வந்தாச்சு. கூட்டம் சரியான கூட்டம் அங்க கீழே.
தொடர்ந்து விமானத்துல மகா கும்பாபிஷேகம். பக்தர்கள் எல்லாம் நம்ம நல்ல பிரார்த்தனை செய்து நமஸ்காரம் பண்ணுங்க. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. நம்ம பக்கத்துலயே வந்தாச்சுங்க. கூட்டம் வெளியில சரியான கூட்டமா இருக்குது. பாருங்க அந்த பக்கம் மாடியில. நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் நேரலை.
அன்று மதுராவில் கிருஷ்ணர் லீலை செய்ததாக சொல்வார்கள். இனிமேல் அரியலூரிலும் நமது கிருஷ்ணர் லீலை செய்வார். நாம் அரியலூர் கிருஷ்ணனோடு இனி விளையாடலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா,
சத்தமா சொல்லுங்க, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. என் போன் விழுந்துட போகுது அந்த பக்கம். பாருங்க கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் நேரலையா பாருங்க. இன்னும் ஒரு சில நிமிடத்துல உடனே அதுவும் ஆரம்பிச்சாருங்க, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. அங்க ஊத்த போறாங்க, தண்ணி தண்ணி ஊத்த போறாங்க பாருங்க.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ நவநீத கிருஷ்ணமூர்த்திக்கு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம்.
तच्छय्योरावृणीमहे गातुयज्ञाय சதமத்யம் गातुयज्ञपतये देवे
ஹரே கிருஷ்ணா. தண்ணி ஊத்த போறாங்க பாருங்க. ஹரே கிருஷ்ணா. கோவிந்தா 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 கோவிந்தா.
भेषजं शन्नो अस्तु द्विपदे चतुष्पदे।
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா,
ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै।
எல்லாம் தண்ணி ஊத்திக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பாருங்க, நேரலையா பாருங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ॐ शान्ति
ஹரே கிருஷ்ணா. தண்ணி ஊத்திட்டே இருக்காங்க.
அப்படியே கொஞ்சம் குண்டா தம்பிக்கு குணா கொஞ்சோண்டு
தண்ணியை தான் குடிக்கிறாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஹரே கிருஷ்ணா. எனக்கு எனக்கு
பாத்தியா திருப்பி தானே பிடிக்கிறா.
எனக்கு கொஞ்சம்,
ஒன்றா
எனக்கு கொஞ்சம் இதுல ஊத்துங்க கையில இருந்தத.
ஏங்க ஹலோ அண்ணா கொண்ட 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 அண்ணா அண்ணா கொண்ட கொண்ட கொண்ட
ஹரே கோவிந்தா. எனக்கு கொஞ்சம் தரீங்களா? டப்பால புடிச்சத அப்புறம் சரி.
அதுல
இந்த அண்ணன் குடத்துலயே புடிச்சிட்டாங்க.
அப்படியே தெளிச்சு விடுங்க.
ஹரே கிருஷ்ணா. பாருங்க, கிருஷ்ணர் கோவில்ல கும்பாபிஷேகம் தண்ணி ஊத்தியாச்சு.
நக்ஷத்ராணி ரூபம்
கூட்டத்தை பாருங்க.
இஷ்டம் மனிஷான சர்வம் மனிஷான.
மணிஜானா ஹரித்ராபூர்ணம் சமர்ப்பயாமி. ஓம் விமானாய நமः, ஓம் விஷ்ணுமயாய நமः, ஓம் தேவாவாசாய நமः, ஓம் வைகுண்டோத்தவாய நமः, ஓம் நவநீத கிருஷ்ண பரபிரம்மணே நமः. நானாவித சுகந்த பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
இங்க நம்ம கிருஷ்ணர் கோவில்ல கும்பாபிஷேகங்க நேரலையா.
தொடர்ந்து வாத்திய வாசிட்டே ஐயா வாத்தியம்.
சரிங்க. இங்க அரியலூர் நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம்.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா. பாருங்க தீபாராதனை. கோவிந்தா கோவிந்தா
சர்வம் ஜெய கோவிந்தா
கோவிந்தா. தீபாராதனை எடுத்துங்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
அப்பா
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
அங்க தெளிக்கலையா தண்ணி?
கோவிந்தா Govinda.
Govinda Govinda. பாருங்க கூட்டத்தை. நம்ம மேல ஏறி வந்தாச்சுங்க கோவில்ல. எனக்கு ஒரு கப்ல தண்ணி இல்லையே, நான் எடுத்துட்டு போறது வீட்டுல. பாருங்க, நம்ம கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. கீழே தண்ணி ஊத்துவாங்க தானே உள்ள? அது நான் வாங்கிட்டு போறேன். அவ்வளவுதானே. இங்க நான் தண்ணி இல்லையே என்கிட்ட. வாட்டர் பாட்டில் இருக்கா? வாட்டர் பாட்டில் இல்ல. ஹரே கிருஷ்ணா. பாருங்க, சுத்தி சரியான கூட்டம். நம்ம மேல ஏறி வந்தாச்சு. நேரலையா பார்க்காதவங்க வீடியோ அப்புறம் பாருங்க. இதுல கும்பாபிஷேகம் தண்ணி ஊத்துனதெல்லாம் வரும். ஹரே கிருஷ்ணா. அம்மா காது பிச்சுட்டு போயிடும் போல. வாட்டர் பாட்டில் வேணும் எனக்கு, ஒரு வாட்டர் பாட்டில். நல்லா தெரியுதா கிளியரா என்னன்னு தெரியல. அரியலூர் கிருஷ்ணர் கோவில், நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம்.
நடுவுல ஊத்து.
தண்ணி நடுவுல போல எல்லாம் வாங்கினவங்களே வாங்குறாங்க இல்ல. நம்ம மாடியில வந்தாச்சுங்க. அதான் அண்ணா வாட்டர் பாட்டில் தானா? எனக்கு கொஞ்சம் தண்ணி தரணுமா? ஊத்திட்டு இதுல அதுல இருந்து புடிச்ச தண்ணி இருக்கு அதுல. வாட்டர் பாட்டில், வாட்டர் பாட்டில் எனக்கு வாட்டர் பாட்டில் தானா? நவநீத கிருஷ்ணர் கோவில் அரியலூர். இதோ தண்ணி எல்லாருக்கும் ஊத்துறாங்க தலையில பாருங்க, மேல இருந்து மாடியில இருந்து எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. நம்ம மேலேயே வந்து நேரலையே வாங்கியாச்சு பக்கத்துல. தண்ணி எல்லாம் தலைக்கு போகலையா? ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருந்தீங்களா? நீங்க ஒரு வாட்டர் அவர் நம்ம அண்ணன். எனக்கு தான் ஒரு போனு.
கவர் இல்லையே, என்ன பண்றது? அரியலூர் நவநீத கிருஷ்ணர் கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் கூட்டம் குறைஞ்சிச்சு அந்த பக்கம் மாடியில. எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் இல்ல. அரியலூர் நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குங்க. வாட்டர் பாட்டில் இருந்தா தண்ணி வாங்கிட்டு போயிடலாம். நான் போயிடவா? போங்க. இதுலயா போனா? ஐயோ, நான் வந்தது அந்த பாதை. என்னைய நான் அப்படியே வந்தா ஈஸியா இருந்தது. இது பாதையே சரியில்லையே. அம்மா அம்மா, இதுல போறதே பெரிய கஷ்டமா இருக்குது. கொஞ்சம் அவருங்க அண்ணா, அண்ணா நேரங்க. ஆமா. அண்ணா கொஞ்சம் தண்ணி வச்சிருங்கண்ணா.
அண்ணா கொஞ்சம் தண்ணி வச்சுங்க, நான் டப்பா எடுத்து வாங்கிக்கிறேன். அரியலூர் நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம் மிக சிறப்பா நடந்ததுங்க. டப்பா இருக்கா? டப்பா இருக்கா? அண்ணன் தண்ணி கொஞ்சம் டப்பால குடத்துலயே வச்சிருக்க சொல்லிருக்கேன், பார்க்கலாம். வாட்டர் பாட்டில் நமக்கு ஒரு பாட்டில தான் தேவைப்படுது, யார்ட்டையா வாங்கிட்டு வந்துடலாம். பாட்டில் இருக்கா? வாட்டர் பாட்டில் வாங்கி தரேன், உங்களுக்கு தரேன், நான் வாங்கிட்டு வந்து தரேன். இங்கே இருங்க, எனக்கு ஒரு டப்பா ரெடி வைங்க. எனக்கு ஒரு டப்பா ரெடி பண்ணி வைங்க, நான் வாங்கிட்டு வரேன். வாங்கி ஊத்திக்கலாங்க. ஏ மூஞ்ச பாரு. ஏம்மா கொஞ்ச நேரங்கம்மா, உள்ள போயிடலாம். ஒவ்வொருத்தவங்க தான் வர்றாங்க. ஐயப்பா. சரி லைவா முடிச்சுக்கலாம், அப்புறம் வீடியோ தண்ணியை ஊத்துறாங்கப்பா. வாட்டர் பாட்டில் தான் கிடைக்கல இப்ப, என்ன பண்றது?
போய் வாட்டர் பாட்டில ரெடி பண்ணிட்டு வரேன். சரிங்க, லைவ் முடிச்சுக்கலாம். கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பா முடிஞ்சது. உள்ள போயிட்டு சாமியை காமிச்சிடுறேன். உள்ள போனா சாமியை பார்த்துடலாம், அப்புறம் லைவ் முடிச்சிடலாம். ஏங்க கூட்டம் போக முடியாதா? அந்த அண்ணன் கூட போயிருக்கலாம் பின்னாடியே. போய் நாருங்களா பாருங்க, சரியான கூட்டம்,
சன்னதிக்குள் ஆள் இல்லாதனால் அனைவரும் வெளியே வந்தவுடன் உள்ளே விடாங்க.
உள்ளேயே போக முடியல.
பக்தர்கள் வந்துட்டே வெளியே காத்திருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய பக்தர்கள் வெளியே வந்தவுடன் பக்தர்கள் உள்ளே வர வேண்டுகிறோம்.
அரியலூர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம். எங்க விளக்கு விளக்கு தள்ளி போங்க. உள்ள விடுங்கப்பா, போயிடுறேன் நான். சரி, நான் அந்தாண்ட போயிடுறேன், கொஞ்சம் போயிடுறேன். அரியலூர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம். வேணாப்பா.
ஆஹா, அங்க போய் சாமி கும்பிடு. இருங்க, சாமியை மட்டும் காமிச்சிட்டு வாங்க. அரியலூர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகம்.